குழந்தையோட முகத்தை பாக்குறப்ப அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. என்னோட அம்மாவே என்னோட மகள்களா வந்துட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த ரசிகர்களுக்கு சமூக வலைதளத்துல snehan அவங்களும் kannika ravi அவங்களும் சொல்லியிருக்காங்க. snehan அவங்களும் kannika ravi அவங்களும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. பிக் பாஸ்க்கு அப்புறமா snehan அவரை இன்னுமே எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சதுன்னு சொல்லலாம். kannika ravi அவங்கள திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நிறைய பேர் வந்து குழந்தைய பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்துல அவங்க கர்ப்பமா இருக்கிறதுல இருந்து அவங்க வீட்டு விசேஷங்கள் எல்லாத்தையுமே சமூக வலைதள பக்கத்துல ரசிகர்களுக்கு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் வந்தாலுமே அதை வந்து அமைதியா கடந்து வந்துருவாங்க. அந்த வகையில kannika அவங்க வந்து சீக்கிரமா குழந்தைய பார்க்கணும், இந்த வருஷத்துல நாங்க எங்க குழந்தைய பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூ இயர்ல பொங்கல் அப்பெல்லாம் வந்து அழகழகான போஸ்ட் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க குழந்தை பிறந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறைவா நீ ஆணையிடு தாயே எந்தன் மகளாய் மாற அப்படிங்கிற வரிகளை பதிவிட்டு என்னோட அன்பின் கோரிக்கை இரட்டிப்பாய் நிறைவேறியது. தாயே எந்தன் மகளாகவும் மகளே எந்தன் தாயாகவும் இரு தேவதைகள் 25/1/2025 அன்று பிறந்திருக்கிறார்கள். இதயமும் மனமும் மகிழ்ச்சியில் நெகிழ்ந்தது, நிரம்பி வழிகிறது. உங்களின் தூய அன்பினால் எங்களின் வாரிசுகளை வாழ்த்துங்கள் என்றும் அன்புடன் snehan kannika snehan அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா அவங்களுக்கு ட்வின்ஸ், அதுவும் 2 ட்வின்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னு அழகா இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. சமூக வலைதளத்துல இந்த விஷயத்தை இவங்க சொன்னதுமே முதல் ஆளா வந்து சிவின் அவங்க worthy way darling it's truly a blessing அப்படின்னு சொல்லி எமோஷனலோட ஒரு எமோஜியை பதிவிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல இந்திரஜா ரோபோ சங்கர் அவங்களும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்டாவில kannika அவங்கள ஃபாலோ பண்ற நிறைய ஃபேன்ஸ் வந்து வாழ்த்துக்கள், எப்பவும் இதே போல சந்தோஷமா இருங்க, உங்களோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா அமையும், எப்பவும் இதே போல சந்தோஷமா இருங்க, நல்லா வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இவங்க இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தான் ரசிகர்கள் பார்த்து இப்ப அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அதிகமா லைக் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.